வணக்கம் நளினிஸ்ரீ மேடம்.
வணக்கம் சகோதரரே.
மேம், இன்னைக்கு டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அமலாக்கத்துறை மீண்டும் டாஸ்மாக் இயக்குநர் அவர்களின் வீட்டில் வந்துட்டு சோதனை மேற்கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 7 இடங்கள்ல தமிழகத்தில் சென்னை பகுதிகளில் இன்னைக்கு சோதனை மேற்கொண்டிருந்தாங்க. சோதனைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் இயக்குநர் வந்துட்டு அலுவலகத்தை அழைத்து சென்று விசாரணை நடத்தப்பட்டுச்சு. இதோட பின்னணி என்ன மேடம்?
முதல்ல மக்களுக்கு தெரிவிச்சுக்க வேண்டியது என்னன்னாக்க, இன்னைக்கு ஏன் இதை இப்போ நீங்கள் இதை மட்டும் விசாரணை ஓடுதுன்னு சொல்கிறீங்க. இன்னைக்கு வந்த தகவல் வெளியில் என்ன கசியுதுனாக்க, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பர் ரித்தீஷ்னு யாரோ ஒருத்தரான், அவருடைய வீட்லேயும் இப்போ தொடர்ச்சியாக விசாரணை போய்கொண்டிருக்கு. அமலாக்கத்துறை உள்ளே வந்து அவங்க விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அது ஒரு ரெண்டு இந்த விஷயத்தை நம்ம பதிவு செய்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்னங்கிறது மக்கள் வந்து ஆராய வேண்டும். உயர்நீதிமன்றத்தில் இவங்க வந்து அந்த கதையெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். உச்சநீதி போனாங்க, நீங்கள் உயர்நீதிமன்றத்தையே பாருங்கள், இங்கெல்லாம் கேட்க முடியாதுன்னு சொன்னால், நீங்கள் இப்போ முழுவாக 13 நாட்கள் மக்களுடைய பணத்தை, வரி பணத்தை வச்சு வக்கீலை வச்செல்லாம் பேசினாங்க. பேசின போது கிளியர் கட்டாக அடித்த திருத்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதி அவர்கள் அமர்வானது மாண்புமிகு நீதியரசர் SM Subramaniam மற்றும் மாண்புமிகு நீதியரசர் ராஜசேகர் அவர்கள் ஒருமித்த கருத்தாக ஒரு தீர்ப்புரையை வழங்கினாங்க. இதில் என்னன்னாக்க, தன்னுடைய கடமை சட்டத்தை மட்டும்தான் பார்க்கும் இந்த நீதிமன்றங்கள், மற்றபடி வந்து அமலாக்கத்துறை வந்து ஒரு எங்களை பழி வாங்குது அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் இதெல்லாம் பார்க்கவே பார்க்காது. அதை வந்து மக்கள் வந்து அது வந்து ஜனநாயகத்தின் தெய்வங்கள், அவங்க உங்களை கண்காணிப்பாங்கன்னு சொல்லி அதோட நிறுத்தி இந்தியாவுடைய பொருளாதாரத்தை, நாட்டினுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு மத்திய அரசு மாநில அரசோட கடமை. அதை நீங்கள் கட்டாயம் செஞ்சுருக்கணும். அதனால் வந்து இந்த விஷயத்தில் வந்து எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. அதுக்கான தரவுகள்லாம் எங்கள்கிட்ட கிடச்சிருக்கு. அது ஃபுல்லாக நாங்கள் பேச விரும்பலை. அமலாக்கத்துறை தன்னுடைய வேலையை தொடரலாம், விசாரணையை தொடரலாம், எந்த தடையும் கிடையாதுன்னு சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கங்க. இது வந்து வருந்தத்தக்க சமாச்சாரம். 2017லேருந்து இன்னைக்கு 2024 வரைக்கும் 45 + 3, அதுக்கப்புறம் 48 FIRகள் இருந்தும் புகார் மனுக்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டும் துறை ரீதியாக நீங்கள் யாரையுமே விசாரிக்காமல் ஒரு இந்த சாராய அந்த இதோட டாஸ்மாகோட மேனேஜிங் டைரக்டர் வந்து ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணுறாரு, இது மாதிரி எங்கள் பெண்கள் வந்து துன்புறுத்தப்பட்டாங்கன்னு சொல்லி அதில் நீங்கள் தப்பிக்க பார்க்குறீங்க, இது அபலமான விஷயம், இந்த நீங்களே வந்து இதை ஒழிச்சிருக்கணும். ஆனால் அந்த டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்ஸ் இவங்கெல்லாம் எல்லா தரவும் உங்கள்கிட்ட இருந்ததுனால உங்களை கேட்டுட்டு தான் வரணுங்கிறது எப்படி அதிகாரம்? நீங்கள் உங்களை கேட்டு வந்தானாக்க நீங்கள் எப்படி கோஆப்ரேட் பண்ணுவீங்களா சொல்லி விலாவரியாக சொல்லி ஒரு வழியாக நீங்கள் அமலாக்கத்துறையை உங்கள் வேலையை தொடரலாம்னு சொல்லி சொன்னது. தொடர்ந்த உடனே இவங்க வந்து என்ன பண்ணாங்க, அன்றைக்கே ஆர்டர் காப்பி கிடைக்குமான்னு சொல்லி கேட்டாங்க. இப்பயே நீங்கள் ஒரு ஃபோனை ஓப்பன் பண்ணுங்க, ஆர்டர் காப்பி இருக்குன்னு சொன்னார் அவர். அதுக்கப்புறம் அவங்க உச்சநீதிமன்றம் போகவே இல்லை, அதோடு நிற்கிறாங்க தமிழக அரசு. ஏன்னா அங்கே போனால் நல்ல சமத்தியான குட்டு வைக்கும் தெரியும், உச்சநீதிமன்றம் அமைதியாயிட்டாங்க. அதுக்கு நடுவில் நமது பாரத பிரதமருடைய அந்த பங்களாதேஷ் பெல்காம் விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இவங்க சமன் கொடுத்ததுக்கு இந்த விசாகன் அவர்களும் வந்து சங்கீதா மேடமும் அப்பியர் ஆயிருக்க மாட்டாங்க. அதனால தான் இவங்க வீட்டில் வந்து உடனே விசாரணைக்கு உள்ளே வந்திருக்காங்க. இதே தான் செந்தில் பாலாஜியை பார்த்துருப்பீங்க, கேசரிவாலை பார்த்துருப்பீங்க. நான் இல்லை எலெக்ஷன் ப்ராசஸில் இருக்கேன், அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன்னு சொல்லி அவர் டபாச்சிக்கிட்டே இருந்தார். டபாய்க்கிறத பார்த்து நேராக அவங்க வீட்டில் போய் இறங்கிச்சு அமலாக்கத்துறை. அதே மாதிரி தான் செந்தில் பாலாஜியும் பண்ணார். உடனே இறங்கி வீட்டில் இறங்கி தான் அவரை கையும் களவுமா பிடிச்சி ஐயோ அம்மா கத்தியெல்லாம் ஒன்றா நடந்து முடிஞ்ச கதை நமக்கு தெரியும். இப்போ பெயிலில் நிற்கிறாரு. அவர் அமைச்சராக தொடரக்கூடாதுங்கிறத கண்டிஷனாக போட்டு அதையும் திறந்துருக்காரு. கேசரிவால் தோற்கடிக்கப்பட்டிருக்கார். இந்த மாதிரி நிலையில தான் இன்னைக்கு விசாகன் வீட்டுக்கே அவங்க போய் கொடுத்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால நேராக இறங்கியிருக்காங்க. காலங்காலையிலே போயிருக்காங்க. இதில் முக்கியமான தருணம் என்ன பார்க்கணுன்னாக்கா, எந்த அளவுக்கு உச்சமட்ட பொதுமக்களாகட்டும் அந்த அமலாக்கத்துறையாகட்டும் இதை கேட்குறவங்க யாராக இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் எல்லாம் மீறியும் இவங்க செய்கிற செயலை பார்த்தா எவ்வளோ கொதிப்பு இருந்து பாருங்க. வாட்ஸ்அப்போடைய இந்த டாக்ஸோடைய பேப்பர்கள் எல்லாம் கிழிச்சு போட்டு அவங்க வீட்டு வெளியில கடந்திருக்கு. இதை பார்த்தது ஊடகத்துறை, அவங்களுக்கு தான் நம்ம முக்கியமாக நன்றி சொல்லணும். அதை பார்த்தோன்னா அதில் பார்த்தானாக்கா இப்போ கூட நியூஸ் 18 இருக்கிற அந்த பத்திரிகையாளர் நிருபர் சொல்கிறாரு, ஸ்டாலின் அந்த உதயநிதி ஸ்டாலின் ஃபோட்டோ இருக்கிற மாதிரியும் மற்ற துரைமுருகன் இருக்கிற மாதிரி ஃபோட்டோக்கள்லாம் அதில் இருந்ததுக்கு எடுத்து பிட்டெல்லாம் சேர்த்து கொடுத்து அமலாக்கத்துறைக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. அப்படி கிழிச்சு போய் இதே சமாச்சாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க டெல்லியில் அந்த ஒரு நீதிபதி, டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டுக்கு விசாரணைக்கு போன போது பார்த்தீங்கன்னாக்கா எப்படின்னாக்கா தீயணைப்புத்துறை போகுது, வீட்டில் தீ பற்றிக்கிச்சுன்னு. அப்போ பார்த்தா ஒரு ரூமில் எரிக்கப்பட்ட நோட்டுகள், வீட்டை சுற்றி சில 100 ரூபாய் நோட்டுகள்லாம் 200 500 சிதறி கிடந்தது. இது ஒரு புது கலாச்சாரமாக இருக்குது நம்ம நாட்டில். அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கிழிச்சு போட்டிருக்காங்க. ஏன் யார் கிழிச்சு போட்டது, என்ன அவசரம்? அது இவங்களுடைய இதுலேருந்து வந்தது தான், அவங்களுக்குள்ள பரிமாறப்பட்ட தகவல். அப்போ ஏன் பயப்படுறாரு? இதை பார்த்ததுக்கு அப்புறம்தான் இவங்க அந்த சமயத்தில் அவருடைய மகன் வந்து பேக்கோட இது உள்ளே போயிருக்காரு. அவரையும் சேர்த்து உடனே வந்து அமலாக்கத்துறை வீட்டு அங்கே நுங்கம்பாக்கத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்க அவங்களுடைய தலைமையகத்துக்கு. இப்போ விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்குது. இதனுடைய காரணம் என்ன? நீங்கள் 1000 கோடி ஊழல் நடந்த போது இந்த வழக்கை வந்து எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க, எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சென்னை உயர்நீதிமன்றத்தோட கிளையான மதுரை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் இப்போதான் 2 நாள் முன்னாடி ஒரு வழக்கு தொடுத்தார். என்ன தொடுத்தாரு? நாங்கள் எஃப்ஐஆர்ல க்ளோஸ் பண்ணுவாங்க போல் இருக்கே, அதனால இந்த மேட்ரை வந்து நீங்கள் சிபிஐக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னே அவன் உடனே வந்து இந்த அமலாக்கத்துறை டைரக்டர் விசாகன் அப்புறம் டிஜிபி எல்லாருக்கும் நோட்டீஸ் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அவங்க 4 வாரம் டைம் கேட்டாங்க பதில் போடுறதுக்கு. ஆனால் அந்த அமர்வானது ஒத்துக்கொள்ளவே இல்லை. அந்த அமர்வு யாருனாக்கா மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan மற்றும் மாண்புமிகு நீதியரசர் லட்சுமி நாராயணன் 2 பேருமே மாண்புமிகு நீதியரசர் SM Subramaniam போல ஒரு நேர்மையான அரசியல், ஒரு நேர்மையான ஒரு நீதிமன்றங்களில் இருக்கிற முக்கியமான நீதிபதிகள் அவங்க என்றைக்குமே வந்து சட்டத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க, வேறு எதையும் பார்க்க மாட்டாங்கங்கிறது ஆழ்மையான கருத்து. எங்களை போல வழக்கறிஞர்கள் நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பெஞ்சில் மாட்டிக்கிட்டவே இன்னைக்கு அமலாக்கத்துறை தன்னுடைய வேலையை செய்யறச்ச இதை கிழிச்சு போட்டுட்டு எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்றதுக்கான தடயங்கள்லாம் அழிக்க பார்த்த போது தடயங்களை அழிப்பாரானால் விசாரணை வழக்கில் இருக்கிறவங்க எப்படி விட்டு வைப்பாங்க அமலாக்கத்துறை? இப்போ சாதாரணமாக ஒரு கொலை நடக்குது, அந்த கொலை நடக்கிற இடத்துல வந்து அரிவாள்களை எடுத்து புதைச்சி வச்சுட்டு போவாங்க. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, தப்பிக்கும் போது புதைச்சி வச்சுட்டு போயிடுவாங்க, தடயம் கிடைக்கக்கூடாதுன்னு. ஆனால் அது தோண்டி எடுத்ததுக்கு அப்புறம் அவரை கூட்டு அழைச்சிட்டு வந்து தோண்டி எடுத்து இவரை கொலை பண்ணாங்க இல்லையா? அப்போ அவர் இந்த இடத்துல வந்து எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொன்னார் ஒரு அக்யூஸ்டு. அங்கே தடயங்களை எடுக்க போகிறாங்க, உடனே அவங்க என்கவுண்டரில் போகிறாங்க. அதே மாதிரி இந்த தடயங்களை காட்டும் போது அதை அழிக்கிறதுக்கு பார்த்து கிழிச்சு போட்ட உடனே தான் மாட்டிக்கிட்டாரு இன்னைக்கு விசாகன். ஏன்னா விசாரணை நடக்கும்போது கிழிச்சு வெளில டக்குன்னு போட்டிருக்காங்க. அது செஞ்ச வேலை யாரு, அதெல்லாம் அவங்க சிசி ஃபுட்டேஜில் பார்த்துருப்பாங்க. இதனால தான் அவர் விசாரணை வளையத்துக்குள்ள இன்னைக்கு கூட நேரம் கூட்டிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வாரத்தினுடைய கடைசி நாள். நாளைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீதிமன்றங்கள் இயங்காது. இருந்தாலும் இந்த இதில் அரெஸ்ட் காட்டினாங்கனாக்க இவங்க வந்து பெயில் கிடைக்காதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது விஷயம் என்னன்னாக்க, இந்த தடயங்களை பிட்டு பிட்ட கிழிச்சு போட்டதுடைய அவசியம் என்ன? நான் குறிப்பிட்ட மாதிரி மதுரையுடைய கிளையானது அடுத்த வாரம் அமலாக்கத்துறையையும் தமிழக அரசையும் தன்னுடைய பதிலுரையை, நீங்க இந்த அளவுக்கு என்ன வேலையில பண்ணிருக்கீங்கிறது ரிப்போர்ட் வந்து ஒரு பதிலுரை கொடுக்க சொல்லி ஆணை கொடுத்துருக்கு. அதனால இன்னைக்கு அமலாக்கத்துறை கட்டாயமாக இந்த வழக்கானது எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறத அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் உயர்நீதிமன்றத்துக்கு. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகவும் இந்த வேலை நடைபெறுகிறது. ஏன்னா அவங்க வந்து இந்த எஸ்.எம். சுப்பிரமணியம் நீதியரசருடைய ஆணை வந்து அடுத்த நாளே இவங்களுக்கு சமன் கொடுத்துருக்காங்க. அந்த சமன் கொடுத்து இன்னைய வரைக்கும் அவங்க போகாம இருந்ததுனால தான் அவங்க வீட்டுக்குள்ளே இன்னைக்கு தாக்குதல் நடக்குது. தாக்குதல் என்ன, தாக்குதல் தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த விஷயத்துல இருந்து உள்ளே இருக்கிறது. சாதாரண ஒரு மனிதன் ஒரு கொலை வழக்கோ எந்த வழக்கோ வரைச்ச இந்த மாதிரி தடயங்களை வந்து தூக்கி போட்டுட்டு ஓடி போனாலும் விட்டுருவாங்களா? பிடிச்சு கையில காலில் சுடுறது, காலில் சுட்டு அவனை ஓடாம காலில் வழுக்கி விழுந்துட்டான்னு சொல்லி அவனை வந்து உள்ள தள்ளுறது. இதான் காவல்துறை செஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு இதை பத்தி எந்த தமிழ் ஊடகங்களும் இன்னைக்கு இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இதை பத்திய ஒரு கருத்து முதலமைச்சரோ யாருமே சொல்ல. 2017 நடந்த விஷயங்கள்ல அதிமுகவும் உள்ள வருது, திமுகவும் உள்ள வருது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த எஃப்ஐஆர் ஒண்ணுமே இல்லைன்னு க்ளோஸ் பண்ணணும்னாக்க அந்த மனுவை கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல தாக்கல் செய்யணும். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து இதுக்கு யார் புகார் கொடுத்தாலும் அந்த புகார்தாரருக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க, நோட்டீஸ் கொடுத்து இதை லஞ்ச அமலாக்கத்துறை வந்து அமலாக்கத்துறையும் சரி, இந்த இதுவும் சரி, ஸ்டேட் போலீஸும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, வழக்கு முடிக்கணுங்கிறாங்கனாக்கா அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்து இல்லை இல்லை இருக்கு நான் சொன்னாக்கா கேஸ் நடக்கும். ஆனால் இந்த இடத்துல புகார் கொடுத்தது அந்த வில்லேஜ் ஆஃபீஸரும் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் RDO லெவலில் இருக்கிறதா கொடுக்குறாங்க. அப்போ அவங்களும் வந்து அரசாங்க ஊழியர்கள். அந்த அரசாங்க ஊழியர்கள் எப்படி அரசாங்கத்துக்கு எதிராக இப்போ விசாகனுக்கு எதிராக வழக்கை மூடுறங்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? தெரிவிக்க மாட்டாங்க. ஆனால் இன்னொரு சட்டப்பிரிவு இருக்கு, நினைத்தால் அந்த மேஜிஸ்ட்ரேட் நான் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, நீங்கள் வழக்கை தொடரணும்னு சொல்லி காவல்துறைக்கு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கட்டாயம் ஆர்டர் கொடுத்தானா இவங்க தப்பிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு ஏன்னா இப்போ சிபிஐ அதுக்கு தான் ஒப்படைக்கணும்னு சொல்லி ஹைகோர்ட் போன உடனே உடனே அந்த டாக்குமெண்ட்டை டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு அழிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. சிபிஐக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் இந்த பொள்ளாச்சி வழக்கில் சிபிஐ தான் முடிச்சது, அவங்க இவங்கள்ட்ட இருந்து முடிக்கல. அது மாதிரி சிபிஐ கிட்ட மாட்டிக்கிச்சுன்னா இப்போ இருக்கிற புதிய குற்றவியல் சட்டத்தின்படி 6 மாசத்துக்குள்ள சாப்டர் க்ளோஸ். 2017லேருந்து இன்னைய வரைக்கும் நடந்த எல்லாருக்கும் வசமாக மாட்டிப்பாங்க. செந்தில் பாலாஜி அடுத்து கை வைக்கப்படுவார் இந்த கேஸில். அவரும் வந்து அமலாக்கத்துறையோட கை வளையத்தில் வருவார், சாராயத்துறை அமைச்சர் வந்திருக்காரு. அதே மாதிரி முத்துசாமி அவர்களும் அந்த வளையத்தில் வராங்க. முக்கியமா இந்த வாட்ஸ்அப் சேட்டில் உதயநிதி ஸ்டாலினுடைய வாட்ஸ்அப் சேட் புகைப்பட டொமைன்ல இருக்கிற ப்ரொஃபைல் படம் கிழிக்கப்பட்டிருக்கு. அப்ப அவங்க அதை ஆல்ரெடி அவங்க ரிட்ரீவ் பண்ணிட்டாங்க என்னென்ன சேட் போச்சுன்னு. இவங்க கிழிச்சு போட்டதெல்லாம் தப்பிக்க முடியாது. தெள்ளத் தெளிவாக இவங்களுக்குள்ள என்ன உரையாடல் நடந்தது, என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றாங்கிறது இப்ப வெட்ட வெளிச்சத்துக்கு வந்ததுனாக்க இந்த ஆட்சி ஆட்டம் கண்டுவிடும். இன்னைக்கு ஊடகங்கள் இதை எடுத்து பேசுமாங்கிறத பார்ப்போம். உங்களை போல இருக்கிற சமூக ஊடகங்கள் தான் செய்யறீங்களே தவிர அன்னைக்கு டாஸ்மாக் ஜட்ஜ்மெண்ட் வந்ததை பத்தியும் தமிழ் ஊடகங்கள் பேசல. ஆனா சமூக ஊடகங்கள் தான் பேசினாங்க. இதை நாங்க ஒரு நாட்டுக்கு போர் விதவியா இருந்து எங்க ரத்தத்தை தியாகம் பண்ணி ஊழலற்ற ஆட்சி இருக்கணும்னு நினைக்கிற தமிழகத்திலையும் சரி இந்தியாவிலையும் சரி இந்த மாதிரி பெருச்சாளிகள்லாம் உடனே கைது செய்யப்பட்டு அந்த சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களுடைய நிலைமையை ஒரு பாவர்ட்டி டவுன் லைனுக்கு கொண்டு போகணுங்கிறது எங்களுடைய ஆசை. அதை நடக்கும் ஒரு சட்ட வழக்கறிஞராக நான் சொல்றேன், சட்டம் புரிஞ்சதுனால நிச்சயமா PMLA ஆக்ட்ல இவங்க தப்பிக்கவே முடியாது. மேலே என்னென்ன ஆட்டம் பாம்பெல்லாம் வெளியில வரப்போகுதுன்னு தெரியல. பேச்சுவார்த்தை இந்த விசாரணை போது பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு இன்னும் கதை தொடரும்.
நன்றி மேடம்.
வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.